நேற்றுக்கு வந்து நம்ம நெய் சோறு போட்டிருந்தோம். அதுக்கான சைட் டிஷ் தாங்க அந்த முட்டை தொக்கு. அதோடைய கண்டினியூ தான் இது. நேற்று வந்து லாங்காக போகிறதுனால இன்றைக்கி வந்து முட்டை தொக்கை நம்ம வந்து தனியாக போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் தேங்காய் இல்லாமல் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து எல்லாத்துக்குமே சைடிஷாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முட்டை கிரேவிக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு முட்டையை வந்து நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பரப்பு பரப்பி விட்டு நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையில் மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 30 செகண்ட் இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கிரேவியில் போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கும்போது கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட அகலமான கடாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட இந்த மாதிரி குறுகலான பாத்திரம் இருக்கிறதுனால நம்ம முழுசு முழுசாக போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதுலேயே வந்து நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 6 முட்டை எடுத்திருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 பட்டை, 4 லவங்கம், 1 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து பொரியட்டும். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் ஓகே, ஆனால் சின்ன வெங்காயமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு சுவையாக கொஞ்சம் இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் இருந்தால் பெட்டர். நம்மளுக்கு வந்து இந்த கிரேவியோடைய சாந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி தான். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
உங்ககிட்ட இடித்து சேர்க்குற மாதிரிக்கு இருந்தால் நல்லா ஃபைனாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த முட்டை கிரேவிக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா மசிஞ்சு ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா மசிஞ்சு வதங்கணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் நம்ம வந்து 1.5 ஸ்பூன் சேர்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. நம்ம வந்து மட்டன் மசாலா தாங்க சேர்த்துருக்கோம். உங்கள்கிட்ட முட்டை மசாலா இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இது வரைக்கும் முட்டை மசாலா சேர்த்து செஞ்சதில்லை. நம்ம எப்பயுமே மட்டன் மசாலா தான் போடுறது. அதனால் இப்போவும் நம்ம மட்டன் மசாலா சேர்த்துருக்கோம். அது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேகட்டும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிஞ்சு வந்த பிறகு நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து தொக்கு திக்கான தொக்காக தான் பண்ண போகிறோம். நம்ம வந்து நெய் சாப்பாட்டுக்கு தான் இன்றைக்கி தொட்டு சாப்பிட செய்ய போகிறோம். அதனால் வந்து இன்னும் ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றினா போதும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கணும்.
நல்லா
கொதித்த பிறகு தான் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். இதில் வந்து இந்த தேங்காய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. சீக்கிரமாக ஒரு 15 நிமிஷத்தில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தா செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு காரம் இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் போல் கொதிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், லைட்டாக எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து முட்டை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சுவையான திக்கான தொக்கு மாதிரி முட்டை கிரேவி ரெடி. பார்க்கக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு 15 நிமிஷம் போதும். இப்போவே ஒரு கொத்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அந்த எசன்ஸ் இறங்கும்போது இன்னுமே நல்லா சுவையை கூட்டி கொடுக்கும். இப்போ வந்து ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம மூடி வச்சு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம முட்டை தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செய்யலைன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, இது நீங்கள் இட்லி, தோசை, பிரியாணி எல்லாத்துக்குமே வந்து செம்மையான சைடிஷ்ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி நெய் சோறு தான் செஞ்சுருக்கோம். பக்காவான சைடிஷ்ஷு நெய் சோத்துக்கு. பாருங்க, கம கமக்கும் வீடே அப்படியே செம்ம வாசனையாக இருக்குங்க. சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. நம்ம சாப்பிடும்போது பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம நெய்ச்சோறும் முட்டை தொக்கும் தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக செய்வீங்க. பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.